உன்னதமானவருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் 32:7 சொல்கிறது, பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு சொல்லுவான், உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு அறிவிப்பார்கள் என்று சொல்லி. Remember the days of old, பூர்வ நாட்களை நினை. ஏன் நினைக்கணும், எதுக்காக நினைக்கணும் அப்படின்னா, ஏராளமான நன்மைகள் ஆண்டவர் செய்திருக்கிறார். அவங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, பிறந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை நன்மைகள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே பாடல் வாயிலாக இந்த வார்த்தைகளை, இந்த வசனத்தை அவர் சொல்லுகின்றார், பூர்வ நாட்களை நினை என்று சொல்லி. ஏன் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் வழி நடத்தி வந்த அந்த விதங்கள் எல்லாம் மறந்துட்டாங்க, அதை நினையாம போனாங்க. ஜெனிப்பித்த கண்மலையே அவங்க பார்த்து யார் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மறந்து போயிட்டாங்க, ஆண்டவரை நினையாமல் போயிட்டாங்க. அதனாலதான் நீ நினைத்து பாரு, உன் தகப்பனிடத்துல கேளு, உன் மூப்பர்களிடத்துல கேளு, உன்னை ஆண்டவர் எவ்வளவாக அவர் வழி நடத்தி வந்தா. இதே உபாகமம் 32வது அதிகாரத்துல நீங்க 10வது வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, பாழான இடத்துல ஊழையிடுதல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவாந்திர வெளியிலிருந்து ஆண்டவர் என்ன செஞ்சாரா, அவரை கண்ணோக்கி பார்த்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார். அது மாத்திரமல்ல, கண்மணியை போல என்ன செஞ்சாரா, பாதுகாத்தார். அதுக்கு பிற்பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது, கழுகு எப்படி தன்னுடைய குஞ்சுகளை சுமந்து கொண்டு போகுமோ அதே போல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டி கொண்டு வந்தார். ஆனா அந்த ஜனங்கள் சொன்ன காரியம், ஆண்டவர் இல்ல, எங்களை வேற யாரோ நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மோசே இங்கு குறிப்பிடுகின்றார். அந்நிய தேவன் அவர்களோடு கூட இருந்ததில்லை, கர்த்தர் ஒருவரே அவர்களை முன்னின்று நடத்தினார் என்று சொல்லி. அது மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு உணவா அந்த உபாகமம் 32வது அதிகாரத்துல நீங்க அந்த 13, 14 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்டா கொடுக்கிற, the best அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல உணவு, கொழுமையான கோதுமை, கொழுமையான திராட்சை ரசம், ரத்தம் போட்டதான திராட்சை ரசம், நல்ல சாப்பாடு, ஆடு, ஆட்டுக்குட்டி, ஆட்டுப்பால் அப்படின்னு சொல்லி ஏராளமான காரியங்கள் ஆண்டவர் என்ன செய்கிறார், கொடுக்கின்றார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த காரியம் அதுல 32வது அதிகாரம் 15வது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினார்கள். அதனாலதான் பூர்வ நாட்களை நீங்க நினைத்து பாருங்க, எப்படி இருந்தீங்க, ஆண்டவர் உங்களை எப்படி நடத்தி கொண்டு வந்தார். ஆதியில நீங்களும் நானும் இன்னைக்கு யோசித்து பார்க்கணும், ரட்சிக்கப்பட்ட புதுசுல எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது யோசித்து பார்க்கணும். எத்தனை நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார், அதற்கு பாத்திரவான்களா நீங்களும் நானும் இருக்கிறோமா?
இஸ்ரவேல் ஜனங்கள் அவரையே மறந்துட்டாங்க. எல்லாவற்றையும் அவரால் பெற்றாங்க, அவரையே மறந்துட்டு அவங்க போயிட்டாங்க. இன்னைக்கு யோசித்து பார்ப்போம், எவ்வளவு நன்மைகள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததை காட்டிலும் அதிகமான நன்மைகளை நம்ம பெற்றிருக்கிறோம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வந்து என்ன செய்யல, மறிக்கல. அவர் சிலுவையில தன்னுடைய ஒரே பேரான குமாரன் ஒப்பு கொடுக்கல. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம், அதை நம்ம நினைத்து பார்க்கணும். தம்முடைய ஜீவனையே ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமா நம்முடைய பகுதிகளில் இந்த 18, 19வது நூற்றாண்டுகளில் எத்தனை மிஷினரிகள் தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நீங்களும் நானும் இன்னைக்கு இந்த இடத்துல ஆண்டவர் அறிந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம நினைத்து பார்க்கணும். எத்தனை பேர் ரத்த சாட்சிகளாக மரித்திருக்கிறார்கள். தன்னுடைய சொந்த குடும்பத்தை சொந்த நாட்டை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து எத்தனை பேர் பாடுபட்டிருக்கிறார்கள். நாம் அதை நினைத்து பார்க்கணும். சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. இவைகளை நாம் நினைவு கூறணும். அதே போல இந்த பரிசுத்த வேதாகமம் இன்னைக்கு உங்க கையில என் கையில இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அதை நம்ம நினைவு கூறணும். அதனுடைய வரலாறுகளை நீங்க மூப்பர்களிடத்துல தகப்பனிடத்துல கேளுங்க என்று சொல்லி அவர் நம்ம கற்றுக் கொடுக்கின்றார். எவ்வளவு விலைக்கிரகம், எவ்வளவு ரத்தம், எவ்வளவு பேர் இதற்காக துணிந்து தன்னுடைய ஜீவனை விட்டிருக்கிறாங்க. சுவிசேஷம் எங்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு பெரிய ரட்சிப்பை, இவ்வளவு பெரிய மீட்பை நம்ம பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்ம நினைவு கூறணும். நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அதை மறந்ததுனால ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மோசே மூலமாக தீங்குகள் அவர்கள் மேல என்ன செய்வேன், நான் குவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில தீங்கு வரக்கூடாது அப்படின்னா இவைகளெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து முதல்ல அவன் மாறுவான் அல்லது அவங்க மாறுவாங்க இவங்க மாறுவாங்க அப்படி இல்லை, நான் என்ன மாறுவதற்கு நான் ஒப்பு கொடுக்கணும், என் இருதயத்திலிருந்து அந்த மாற்றம் புறப்பட்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ள நம்ம தீர்மானிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த இதுவரைக்கும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிற அந்த விதங்களை எண்ணி ஆண்டவருக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதித்து அவர் பெருகச் செய்வார். ஆமென்.